பெயர் தான் Soban Prasad. Okay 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 sister. உங்கள் பேர் Girija. Okay. Meenakshi sister, mart Vicky ஓச்சி smart போய் மார்ட் ஆயிடுச்சா எல்லாருக்கும்? இவன் இந்த இவர் இந்த ஸ்டைலாக தேவைதான். விக்கி அவர்களே, நீங்கள் செய்ய வேணாம். நான் வீட்டுக்கு ஒரே பையன். நீங்கள் ஹோட்டலில் ரெடி பண்ணால் போதும். ஆள் வச்சு தான் செய்வாங்க அவ்வளோ பேருக்கும் செய்கிறதா இருந்தால். அது உங்கள் ஒரு ஆளுக்கு செய்கிறதா இருந்தாலும் என்கிட்ட பாத்திரமே கிடையாது. வேறு வெளியே ஆர்டர் பண்ணி தான் வாங்கி கொடுக்கணும், டேக்ஸால செஞ்சு. விக்கி வெறும் விக்கி கூட சொல்லிக்கோங்க. மாடா எம்மா எம்மா, என் பேர் ஸ்மார்ட் விக்கி. எல்லாரும் மாட்டு விக்கி மாட்டு விக்கின்றாங்க. என்னடா மாட்டு விக்கிங்கிறது, மாட்டு மாட்டுன்னு சொல்கிறாங்களே, யாரடா மாட்டு மாட்டுன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தேன். உங்களை தான் கேட்குறாங்க, யார் இந்த மாட்டு? எம்மா மாடா, என் பேர் ஸ்மார்ட் விக்கி. வெறும் விக்கின்னு கூட நீங்கள் சொல்லிக்கோங்க. வெறும் விக்கின்னு சொல்லுவீங்களா? விக்கின்னு சொல்லவா வெறும் விக்கின்னு சொல்லணுமா? Girija sister okay Vicky bro சிரிக்கிறாங்க. மீனா சிஸ்டர் ஓகே, நல்லா இருக்கு உங்க பையன் பேரு. எஸ் ஷோபன். என்னடி தாங்க குட்டி? நல்லா இருக்கா உங்க பேரு நிஜமாதான். சோபன் பிரசாத் உங்க பையன் பேரு. மீனா சிஸ்டர், அவருக்கு ஏதாவது ஆகிடுமா உங்க கையில சாப்பிட்டா? வீட்டுக்கு ஒரே பையனா. ஆ ஆமாமா, ரொம்ப குண்டாயிருவாங்கல்ல சாப்பிட்டா, அப்புறம் பொண்ணு கிடைக்காதுல்ல. இப்படி ஸ்லிம்மாக இருந்தால் தானே பைக் ரேஸ் எல்லாம் போக முடியும். குரங்கு மாதிரி மரத்தில் ஏறி தாவ முடியும். எவன் முதுகுலையாவது ஏறி அது என்னது குதிரை குதிரை விளையாட்டு விளையாட முடியும். அது பேர் என்ன சொல்லுவாங்க? விக்கி அவர்களே, கோல்டன் சீஸ் என்னோட பெயர் இப்படி இருக்கு. கோல்டன் சிஸ்டர், ஓ தங்க மீனாட்சி சிஸ்டருக்கா? கோல்டன் சிஸ்டர் என்னோட பெயர் இப்படி இருக்கு. அப்போ எங்க ஒன்று விட்ட தாத்தாவோட சித்தப்பா பையனோட தம்பிக்கு பிறந்த லாஸ்ட் பையன்தான் எனக்கு விக்கின்னு பெயர் வச்சாங்க. அடேங்க அப்பா. ஏன் எங்க ஒண்ணு விட்ட தாத்தாவோட சித்தப்பா பையனோட தம்பிக்கு பொறந்த லாஸ்ட் பையன்தான் எனக்கு விக்கின்னு பேர் வச்சாங்களா? ஆக மொத்தம் அவங்க உங்களுக்கு என்ன முறை வரணும்? அவர் தான் பேர் வச்சாரா? அப்போவே விக்கிட்டே இருந்திருப்பீங்க போல் வாயை வச்சுக்கிட்டு. அதுதான் அப்படி பேர் வச்சு. விக்கி அவர்களே, இதுதான் சாக்குன்னு என்ன என்ன குரங்கு சொல்கிறீங்களா? எல்லாரும் அதுலேருந்து தானே மனுஷங்க வந்தாங்க. அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் மனுஷங்கள. அதெல்லாம் தெய்வீக பிறவிங்கப்பா. ஐந்தறிவு உள்ள ஜீவன்கள்லாம். அதெல்லாம் மனுஷங்களோட நான் கம்பேர் பண்ணவே மாட்டேன். அதுவும் உங்களெல்லாம் சொல்லவே மாட்டேன்ப்பா. அவங்களுக்கு இருக்கிற அறிவு, பாசம், நேசம், நட்பு, நன்றி, விசுவாசம் நோ சான்ஸ். மனுஷங்க கிட்டலாம் அதை எதிர்பார்க்க முடியுமா? நீங்கள் பெக்யூலியர். நீங்கெல்லாம் மனுஷங்க. அதனால் உங்களை அதோட கம்பேர் பண்ண மாட்டேன். மீனாட்சி சிஸ்டர் உங்கள் சமையலை கிண்டல் பண்ணுறாரு. அவர் கிண்டட்டும், அள்ளட்டும், சாப்பிடட்டும். கிண்டுனா தானே உண்மைகள்லாம் வரும். ம். பண்ணட்டும். ஃபஸ்ட்டு கிண்டுவாங்க, அப்புறம் எடுத்து தட்டில் போட்டு சாப்பிடுவாங்க. விக்கி அவர்களே, உண்மையை சொன்னேன், கிண்டல் பண்ணலை. உண்மையை சொல்லியிருக்காங்களாம். அவங்களுக்கு ஒரே ஒரு பையனா, அதனால் சாப்பிட்டா.